Welcome to Sarathi real estate. இப்போ பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா 1 ஏக்கர் அளவுள்ள ஒரு அருமையான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸுக்கு உண்டான ஒரு பூமி தான் பார்க்குறோங்க. இது இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸாகவும் வச்சுக்கலாம். நீங்கள் உடனே பக்கத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா மட்டை மில்லு அப்படி இண்டஸ்ட்ரியல் ஏரியாவாக உற்பத்தியாக இருக்குது. பக்கத்தில் வீடுகளும் வேறு கட்டியிருக்காங்க. அதாவது பண்ணை வீடுகள் கட்டியிருக்கிறாங்க. 1 கோடி 2 கோடி செலவில் கட்டியிருக்காங்க. அந்தளவுக்கு நமக்கு பண்ணை வீடுகள் கூடி நீங்கள் உங்கள் என்ன பட்ஜெட்டோ அந்தளவுக்கு இந்த 1 ஏக்கராவில் நீங்கள் கட்டி நல்ல ஒரு வாஸ்து பிரகாரம் அமைஞ்சிருக்குதுங்க. நம்ம கட்டியிருக்கலாம். அந்தளவுக்கு மெயின் ரோடு தார் ரோட்டு மேலேயே அமைஞ்சிருக்கிற ஒரு பூமிங்க. 250 அடி ரோடு பேஸ் இருக்குதுங்க. அந்த ரோட்டிலிருந்து நம்ம பூமிக்கும் பார்த்திங்கனாலும் நல்ல ஒரு அகலமான ஒரு இடமா இது அமைஞ்சிருக்குதுங்க. சுற்றிலும் ஃபென்சிங் போட்டு நல்ல பராமரிப்பில் வச்சுருக்குறாங்க. ஜலம் மூலையில் பார்த்திங்கன்னா ஒரு போர் இருக்குதுங்க. போர் வீடியோவில் காமிச்சிருவேன். இப்போ பக்கத்துலலாம் பார்த்திங்கன்னா அருமையான தென்னந்தோப்புகள் நிறைஞ்ச இடத்துல தான் பார்க்குறோம். இந்த பார்த்திங்கன்னா எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னா பொள்ளாச்சியிலிருந்து வால்பாறை போகிற ரோட்டில் நாலாமூலை சுங்கம் அங்கேருந்து ஜஸ்ட்டு ஒரு 2 கிலோமீட்டர் இங்கே ட்ராவல் பண்ணி வந்தீங்கன்னா இந்த பூமிக்கு வந்துடலாங்க. அந்தளவுக்கு ஆலியாத்துலேருந்து வர்றவங்களுக்கும் பக்கமாகவும், மாசாணியம்மன் கோயில் இந்த மாதிரி ஏரியாவிலேருந்து வர்றவங்களுக்கு பக்கமாகவும், பொள்ளாச்சியிலேருந்து வர்றவங்களுக்கு பக்கமாகவும் அமைஞ்சிருக்குது. இதுக்கு என்ன ரேட் சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா 1.5 கோடி ரூபா ஃபைனல் கேட்குறாருங்க. ஒரு ஏக்கரா அல்ல எல்லாம் சேர்ந்து ஒரு ஏக்கரா சேர்ந்து 1.5 கோடி ஃபைனல் கேட்குறாரு. சொல்லும் விலை தான். நீங்கள் நேரில் வாங்க, நம்ம அனுசரித்து பேசி நல்லபடியாக பண்ணி கொடுக்குறோம். இந்த மாதிரி பூமி உங்கள்கிட்ட வேறு ஏதாவது இருந்தால் கால் பண்ணி சொல்லுங்கள். நாங்களும் நல்லபடியாக உங்களுக்கு பண்ணி கொடுக்குறோம். இந்த சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ ஒன்று வரும்.